வணக்கம், welcome to Fenix Naveen online academy. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற தலைப்பு மரபு பிழையில் பார்ட் த்ரீ. ஃபர்ஸ்ட் ஒன் ஆடைக்கும் கோடைக்கும். இதற்கான விடை ஆப்ஷன் ஏ எல்லா பருவ காலத்தும். நெக்ஸ்ட் ஒன் ஆட்கொள்ளுதல். இப்போ இறைவனால் ஆட்கொள்ளப்படுதல் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, அதுதான் அடிமை கொள்ளுதல், ஆப்ஷன் பி. ஆணி கொள்ளுதல், ஆணி அடித்த மாதிரி ஒரே இடத்துல உட்காந்துருக்கான் பாரு சொல்கிறேன் இல்லையா, இருப்பிடத்தை நிலைபெற செய்து கொள்ளுதல், ஆப்ஷன் சி. ஆணித்தரம், நான் அடித்து சொல்கிறேங்க இதுதான் கரெக்டு அப்படின்னு சொல்கிறேன் இல்லையா, அதுதான். இதற்கான விடை ஆப்ஷன் டி. ஆர்ப்பாட்டம், ஆப்ஷன் ஏ ஆரவாரம். நெக்ஸ்ட் ஒன் ஆளா பறத்தல், திண்டாடுதல், ஆப்ஷன் பி. ஆவி சேர்த்தல், கட்டியணைத்தல், ஆப்ஷன் சி. ஆழம் பார்த்தல், பழமொழி சொல்லுவாங்க, ஆழம் பார்த்து காலை விடணும் அப்படின்னு. ஸோ இதற்கான விடை ஆப்ஷன் டி, அவங்களோட ஒருத்தரோட அறிவை ஆராய்தல். ஆளும் பாலுமாய், இதற்கான விடை சீர்கேடாய் வீணாக, ஆப்ஷன் டி ஏ மற்றும் பி. ஆற போடுதல், இப்போ நம்ம சொல்லுவோம் இந்த விஷயத்தை ஆற போடு அப்புறமா பேசிக்கலாம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அதுதான் காலம் தாழ்த்துதல், ஆப்ஷன் ஏ. ஆறல் பீறல், பயனற்றது. ஆற அமர, இப்போ யாராவது வேலை செஞ்சுட்டு இருந்தாங்கன்னா எதுக்கு இப்படி அறக்க பறக்க வேலை செய்கிற, பொறுமையாக செய்யலாம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அதுக்கு தான் ஆப்ஷன் சி அமைதியாய். ஆற்ற மாட்டாமை, முடியாமை மற்றும் தாங்க முடியாமை, ஆப்ஷன் டி ஏ மற்றும் பி. ஆற்றறுத்தல், இடையில கைவிடுதல், ஆப்ஷன் சி. ஆற்றுப்படுத்துதல், இதற்கான விடை ஆப்ஷன் ஏ வழி செலுத்துதல். இப்போ நம்ம பார்க்க போகிறது ஈ வரிசை. இசக்கு பிசக்கு, முறைகேடு. நெக்ஸ்ட் ஒன் இசைக்கேடு, சீர்கெட்ட நிலை, இசைவு கேடு, ஆப்ஷன் டி பி மற்றும் சி. இடக்க ரடக்கல், அதாவது சொல்லத்தகாத சொல்லை திரித்து வேறு வகையாக சொல்லும் முறை, ஆப்ஷன் சி. நெக்ஸ்ட் ஒன் இடக்கு முடக்கு, சங்கடம். நெக்ஸ்ட் இடங்கெட்ட பாவி, சீரழிந்தவன். அடுத்தது இடங்கெட்ட பேச்சு, ஒழுங்கற்ற சொல், இடங்கேடு, வறுமை மற்றும் தாறுமாறு, ஆப்ஷன் டி ஏ மற்றும் பி. இடம் கொடுத்தல், இப்போ குழந்தைங்களாம் குறும்பு பண்ணாங்கன்னு நம்ம சொல்லுவோம், உனக்கு நான் ரொம்ப இடம் கொடுத்துட்டேன் அதனால தான் நீ இந்த மாதிரிலாம் பண்ணுற அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, ஸோ அதுதான் கண்டிப்பின்றி நடக்க விடுதல் அல்லது பிடி கொடுத்தல், ஆப்ஷன் டி ஏ மற்றும் பி. இடம் படுதல், விசாலித்தல். நெக்ஸ்ட் ஒன் இடம் பண்ணுதல், உணவு வழிபாட்டுக்கு இடத்தை துப்புரவு செய்தல், ஆப்ஷன் ஏ. இடித்துரைத்தல், வற்புறுத்தி கூறுதல், அழுத்தி சொல்லுதல், ஆப்ஷன் டி ஏ மற்றும் பி. இடுக்கு பிள்ளை கை குழந்தை. இடுக்கு முடுக்கு, மூளை முடுக்கு. இடுமருந்து, வசிய மருந்து.
இன்றைக்கான கரண்ட் அஃபேர்ஸ் ஹோம்ஒர்க் என்னன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் தற்போதைய ஜனாதிபதி யார்? ஆன்சர் வந்து கமெண்ட்ஸ் பண்ணுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான இம்பார்ட்டன்ட் கரண்ட் அஃபேர்ஸ் பிடிஎஃப் வந்து அவைலபிளாக இருக்குது. இப்போ லாஸ்ட்டாக நடந்து முடிஞ்ச குரூப் ஒன் அப்புறம் குரூப் ஃபோர் எக்ஸாமில் நம்மளோட கரண்ட் அஃபேர்ஸ் பேட்ச்ல இருந்து நிறைய கேள்விகள் வந்துருந்துச்சு. டிஎன்பிஎஸ்சி மட்டும் இல்லாமல் போலீஸ் எக்ஸாம், பிசி, எஸ்ஐ எல்லாருக்குமே இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கரண்ட் அஃபேர்ஸ் பிடிஎஃப் தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தர வாட்ஸ்அப் நம்பருக்கு கரண்ட் அஃபேர்ஸ் பிடிஎஃப் மெசேஜ் பண்ணிங்கன்னா மேற்கொண்டு டீட்டெயில் சொல்கிறோம்.